அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் அனைவருக்கும் வழங்கட்டும் என்று ஆத்மார்த்தமாக பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பொதுவான ஜோதிட ரீதியான ஒரு பிரச்சனை தான் பார்ப்போம். நம்ம குறிக்கக்கூடிய முகூர்த்தங்கள் எப்ப தவறுதல் ஏற்படுகிறது, அல்ல முகூர்த்தங்கள் ஏன் தப்பி போகிறது, ஏன் முகூர்த்தங்கள் சில தவறான பலனை அளிக்குது அப்படிங்கிற அந்த முகூர்த்தத்தை பத்தின ஒரு விளக்கத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். முதல்ல ஒரு ஜாதகத்துல அந்த ஒரு முகூர்த்த நேரத்தில் நடக்கிறதுக்குன்னு ஒரு பிராப்தம் இருக்கணும். அந்த ஒரு குறித்த நேரத்தில் நடப்பதற்கான கிரகமைப்பு இருந்தா குறித்த நேரத்தில் நடக்கும். ஒரு முகூர்த்தம் குறித்து அந்த நேரத்துல நடக்க முடியாம போறதுக்கான கிரகமைப்பு என்னன்னா புணர்வு. 5 மணிக்கு தாலி கட்டணும் அதிகாலை அப்படின்னா 6 மணிக்கு தான் அங்கேயே வருவார் அப்படின்னா அவர் ஜாதகத்துல புணர்வு இருக்கும். அந்த புணர்வு ஏதேனும் ஒரு ரூபத்துல அவங்க திருமணத்தையோ இல்லை எந்த ஒரு ஈவெண்ட்டையுமே தள்ளி குறித்த முகூர்த்தத்தில் நடக்க விடாத அளவுக்கு தொந்தரவு பண்ணும். முதல் விதி. ரெண்டாவது விதி, ஒரு சம்பவத்துக்கு நெருக்கமான தொடர்புடையது அப்படின்னா தசாபுத்தி அந்தரம் மட்டும்தான். அந்த தசாபுத்தி அந்தர்நாதர்கள் திருமணத்தை மட்டுமில்லை இன்னொரு பாவத்தையும் சுட்டி காட்டுறாங்க. நல்லா கவனிக்கணும். உதாரணமா சனி அப்படின்னா சிம்மலக்கணத்துக்கு 7க்கும் 6 கூடியவர். அவர் திருமணத்தை நடத்தி தருவார்னா பிரச்சனை வரக்கூடியதும் அவர் தான். அப்ப இந்த இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் தசாபுத்தி அந்தர்நாதர்களா வரும்போது நல்ல பாவத்தையும் கெட்ட பாவத்தையும் பெற்றக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் கல்யாணத்துல ஒரு சலனத்தை கொடுத்தே தீரும். அப்படின்னு கவனிச்சுக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது, தசாபுத்தி அந்த நாள் நேரடியாக ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை குறிக்காமல் வேறொரு சம்பவத்தையும் குறித்திருந்தாங்கன்னா இந்த முகூர்த்தம் நம்மளை அப்படியே நகர்த்தி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போகும். இதெல்லாம் முகூர்த்தம் பார்க்கும்போது வெறும் பஞ்ச அங்கங்களை மட்டும் கவனிக்காம கிரக நிலைகளையும் பார்த்து குறித்தால் முகூர்த்தம் தவறாது. அந்த முகூர்த்தத்திலையும் சிறப்பான நவாம்சங்களை, புஷ்கர் நவாம்சங்களை, நவ நவாம்சங்களை பார்த்து குறிக்கிறது கூடுதல் பலம்.
இப்போ முகூர்த்தங்கள் தப்பி போகாது அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை. முகூர்த்தம் குறிக்கும் போதே கிரகமைப்பை பார்த்து குறிக்கிற முகூர்த்தம் தப்பி போகாது. அதுக்கு ஒரு சின்ன ஈவெண்ட்டை ஒன்று சொல்றேன். ஒரு புணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு ஈவெண்ட்டை சொல்றேன். தீவிரமாக கலந்து ஆலோசித்து எடுக்கப்பட்ட ஒரு திருமணம் முகூர்த்தம். அந்த அந்த திருமண முகூர்த்தத்துல மாப்பிள்ளை ஒரு ஜோதிடர், அவருக்கு ஜோதிடத்தை பத்தி நல்ல நாலேஜ் இருக்கு. அவரு எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிறோம். எடுக்கும்போது பொண்ணுக்கும் சரி மாப்பிள்ளையும் சரி புணர்வு இருக்கு. திருமண நாள் அன்றும் புணர்வு இருக்கு. அப்ப புணர்வு வேலை செய்ய போறவங்க எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப திருமண முகூர்த்தம் குறிக்கப்பட்ட நேரம் 7:17. அதை வந்து 7:25க்குள்ள தாலி கட்டிடணும். இந்த முகூர்த்தத்தை குறிச்சாச்சு. ஆனா புணர்வு இருக்கு. கல்யாண பேச்சு ஆரம்பிச்சிருந்தே தினம் கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிற பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா புணர்வோட வேலை சனி சந்திரன் தொடர்பு தான் புணர்வு புணர்வுன்னு சொல்றோம். காலையில 7 மணி மணமகனை சந்திக்கும் போது அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்குற, குருஜி ஆசீர்வாதம் பண்ணு, நான் ஆசீர்வாதம் பண்றேன். இது வரைக்கும் புணர்வு நடக்கலை, எந்த தப்பும் பண்ணாம கல்யாணத்தை கொண்டு போயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறார். இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு 15 நிமிஷம் 16 நிமிஷம் இருக்கு. யாகம் வளர்க்க ஆரம்பிச்சாச்சு, யாகம் வளர்த்துட்டு இருக்கிறாங்க, யாகத்துக்கான எல்லாம் இருக்கு. அந்த தாலியை எடுத்துட்டு வாங்க பூஜைக்கு வைக்கலாம்னு ஒரு 7 மணிக்கு சொல்றார். தப்பா இருக்கு, தாலியை காணும். தாலியை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் அந்த சம்பவம் நடந்த, அதாவது திருமணம் அந்த கோவில்ல இருந்து, திருமணம் நடக்க இருக்கக்கூடிய கோயில்ல இருந்து வீட்டுக்கு 40 நிமிட பயணம். மறுபடியும் வந்து வீட்டுல வந்து அந்த தாலி எடுத்து போய் கோர்த்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தள்ளித்தான் திருமணம் நடந்தது. அந்த புணர்வுக்கு அப்படி ஒரு வலிமையான கிரக அமைப்பு உண்டு. அப்ப நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு தொடர்ந்து 2 லக்கணம் 3 லக்கணங்களுக்குள்ள முகூர்த்தங்கள் வர்ற மாதிரி பார்த்து வச்சுக்கணும். இதுல தப்புன்னா அடுத்து இதுல அப்படின்னு ஒரு மாற்று கருத்துக்களை கையில வச்சுக்கணுங்கிறது தான் எங்க அட்வைஸ். இந்த இந்த புணர்வு திருமணத்தை என்ன செய்யுதுன்னா, அந்த குறிப்பிட்ட முகூர்த்தத்துல நடத்த விடாம கடுமையா காயப்படுத்துது. அதை மீறி அந்த முகூர்த்தம் நடந்துருச்சு அப்படின்னா அது சொர்க்கமான லைஃப், அது சொர்க்கமான லைஃப். அப்ப முகூர்த்தம் என்ன செய்யணும் பாருங்க, அந்த பிராப்தம் அப்படியே தள்ளிக்கிட்டே போறத லைவா ஒரு நிகழ்ச்சி இல்லை, 100 சொல்ல முடியும். ஒரு துணர்வு நடக்காம அது நடந்துருச்சு இது நடந்துச்சு, மாய கோயில் இல்லை மாப்பிள்ளை மாதிரி நிறைய கசகச. அப்ப முகூர்த்தம் குறிக்கும் போது கிரக பொசிஷனையும் பார்த்து குறிச்சிருந்தோம்னா சிறப்பு. இப்ப நாங்க முதல்ல முகூர்த்தம் குறிக்கும் போதே இதை கணிச்சிடணும், இதுல இல்லைன்னா அடுத்த முகூர்த்தம் இதுல பண்ணணும். அது பண்ணாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாங்க. ஆனா இப்ப தாலி மிஸ் ஆயிடுச்சு, அப்ப அடுத்த முகூர்த்தத்துல திருமணம். யாகம் வளர்த்த அக்னியை 2 மணி நேரம் வளர்த்துக்கிட்டே இருந்தான். எல்லாம் மனவரையில உட்கார்ந்து மடை தேமல் இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட. இது ஒண்ணு. ஒரு வீடு அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க.
லக்னம் விருச்சிக லக்னம், அவருக்கு சனி புத்தி நடக்குது. சனி 4க்கும் 3க்கும் உரியவர். அவர் கோச்சாரத்துல 4ஆம் இடத்துல இருந்து வீடு வாங்குற யோகத்தை கொடுக்குறாரு, லக்கணத்தை பார்க்குறாரு. அப்ப அவர் 3 கூட வேலை செய்யணுமா இல்லையா? அப்போ அந்த பணத்தை அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, சனி புத்தி நடக்கும்போது கொடுக்குறாங்க, அந்த வீடு நிறைய நிச்சயமாயிருது. ஆனா குறிப்பிட்ட நேரத்துல கிரயம் பண்ணாம 30 நாள் கழிச்சு தான் கிரயமா. பாருங்க, இந்த இரு ஆதிபத்தியம் உள்ள அந்த சனி வீடு வாங்குறதுக்கும் வீடை வாங்க விடாமல் பண்ணுவதற்கு அதிகாரம் பெற்ற அந்த சனி வாங்குற அன்னைக்கு வேணான்னு சொல்லி தள்ளி இருந்து கொஞ்சம் காயப்படுத்தான் கொடுக்கும். அப்ப முகூர்த்தங்களை இந்த இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் தள்ளி வைக்கிறது ஒண்ணு, புணர்வு தள்ளி வைக்குது ரெண்டு. நம்ம கூடுதலா கிரகங்களை பார்த்து நம்ம அதை கணிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஜாதகத்தில் எவ்வளவு பலகீனம் இருந்தாலும் முகூர்த்தம் சரியாக இருந்தால் ஜாதக தோஷத்துடைய அளவை குறைக்கலாம், இல்லைன்னு பண்ண முடியாது, குறைக்கலாம். எடுத்து அடுத்த இடத்துக்கு ஒரு சந்தோஷமா கொண்டு போறதுக்கு பயன்படும் அப்படிங்கிற என்னுடைய அனுபவம். நான் சொன்ன மாதிரி எப்பயாவது இந்த முகூர்த்தங்கள்ல நமக்கு தடங்கள் வருங்கிற ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட ஒரு மாரியம்மன் கோவில்ல நிறைய ஒரு தயிர் சாதம் மாதிரி தானம் கொடுங்க. அது சனிக்கிழமையோ திங்கக்கிழமையோ இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு கிழமை கொடுங்க. எந்த சம்பவத்துக்கும் அப்படி கொடுக்கும்போது அந்த குறித்த நேரத்துல சம்பவம் தடை இல்லாம நடக்கும். இந்த கிராமங்கள்ல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பத்திரிக்கை அடிச்சோடனே கோயிலுக்கு பொங்கல் கொடுப்பாங்க, 2-3 சாதத்தை கொடுப்பாங்க. அந்த பத்திரிக்கை வச்சு கும்பிட்டோடனே கோயிலில் பொங்கல் வச்சு வராதான் தானம் கொடுப்பாங்க. அப்படி தானம் கொடுத்துருக்கப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா நிறைய முகூர்த்தங்களை கரெக்டாக நடக்கிறதுக்கு அந்த தெய்வ அனுகிரகம் இருந்திருக்கு. ஆனா நகரம் அதை கொஞ்சம் வளர வளர, கொஞ்சம் நாகரிகம் வளர வளர என்ன செய்யணும், கோயிலில் போய் வெத்தலை பாக்கு வச்சு மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. ஆனா நான் மறுபடியும் என்ன சொல்றேன், பத்திரிக்கை வச்சு கும்பிடுற அன்னைக்கு இல்லை ஒரு சம்பவத்துக்கு முகூர்த்தம் குறிக்கிற அந்த கொஞ்ச நாள்லயே ஏதேனும் ஒரு கோவில்ல, பர்டிகுலர் அம்மன் கோவில்ல தயிர் சாதங்களை சனிக்கிழமையோ திங்கட்கிழமையோ கொடுக்கும்போது முகூர்த்தங்கள் தவறுவதில்லை. கூடுதலாக இனிப்பு அன்னமும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. வயறார ஒருத்தர் சாப்பிட்டாருன்னா அது மகா புண்ணியங்கிறத ஞாபகம் வச்சு. ஸோ நம்ம ஜோதிடத்துல எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸ் எப்படியெல்லாம் இருக்குங்கிற விஷயங்களை எடுத்து சொல்ற நோக்கம் எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறத நோக்கம். ஜிகே ஸ்டோரிக்காக பாடுபட்டு என்னோட விருப்பமும் அதுதான். ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு பண்ணலாம். செப்டம்பர் 29ஆம் தேதி ஜோதிடத்தின் அடிப்படை வகுப்புகள் தரமான முறையில் நடக்க காத்திருக்குது. அது இல்லாமல் செப்டம்பர் 23ஆம் தேதி ஆன்லைன்ல ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிற ஒரு பிரசன வகுப்பு தொடர்ந்து நடக்க இருக்குது. அதில் ஏதாவது படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இது வருடம் ஒரு முறை மட்டுமே சிறப்பு வகுப்பு நடக்கக்கூடிய ஜாமக்கோல் பிரசன வகுப்பு. கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு பயன்பெறலாம். இந்த ஜோதிடங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு வழித்துணையாக இருக்கும்.
வழித்துணையை வச்சு நம்ம இதை நமக்கு வேணுங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம், அவ்வளவுதான். ஸோ ஒரு கூடுதலான ஒரு அறிவு அப்படிங்கிற மறந்துடக்கூடாது. ஜோதிடத்தை 3 பெரும் பிரிவாக வச்சுக்கிறோம். ஜாதகம், பிரசன்னம், முகூர்த்தம் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு இந்த மூணையுமே சொல்லிட்டேன். ஜாதகம் படிக்கணும் அடிப்படை படிக்கணும்னு, பிரசன்னம் படிக்கணும்னா சப்தம் இருக்கு முன்னாடி படிக்கணும். இப்போ பேசுறது முகூர்த்தத்தை பற்றி பேசுறது. இந்த மூணுலேயும் ஒரு சிறந்த அறிவுள்ள ஒரு ஜோதிடர் தான் மிகச்சிறந்த வழிகாட்டியை அமைய முடியும். ஸோ எல்லாரும் முகூர்த்தத்தை கிரகங்களை சேர்த்து குறிக்க பழகி கொள்ளுங்கள். நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் போட்டிருப்பாங்க ஒரு முகூர்த்தத்துக்கான பஞ்சாங்கத்தையும் போட்டு கடைசியில் இந்த இடம் சுத்தமாக இருக்கணும், இந்த இடத்துல கிரகம் இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு காரணம் கிரகங்களையும் கருத்தில் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அந்த பஞ்சாங்கமும் சொல்ல வரும். நான் என்ன சொல்ல வரேன், தசாபுத்தினாவுடைய கோச்சாரத்திலிருந்து கருத்தில் கொள்ளுங்கன்னு கூடுதலாக ஒரு கருத்தை சொல்றேன். அவ்வளவுதான் அதுக்கு விஷயம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்சத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். வாழ்த்துக்கள்.